திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தினை காதலால் கூப்புவர்தம் கை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த டாப்பிக்கில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது 12 ராசி அல்லது 12 லக்னங்கள். இந்த 12 ராசிக்காரங்களும், அதாவது குறிப்பிட்ட அந்த லக்னக்காரங்க இந்த ராசிக்காரங்க போய் வழிபட வேண்டிய கோயில் எது, போகக்கூடாத கோயில்கள் எது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம். அது என்ன சார் போகக்கூடாத ஆலயம்னு இருக்குமா அப்படின்ட்டு நீங்கள் கேட்குற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் சரியாக இருக்கிறது இல்லை. அப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில ஆலய வழிபாடுகள் சாதகமாக இருக்குது, ஒரு சிலருக்கு ஒரு சில வழிபாடுகள் பாதகமாக இருக்குது. இப்போ அவங்கவுங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து அது வந்து நம்ம அமையுது. இப்போது நம்ம ஒரு காய்ச்சல் போனோம் அப்படின்னா காய்ச்சலுக்கான மருத்துவத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். தலைவலிக்கான மருத்துவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தப்பாயிடும். அது மாதிரி தான் என்ன பிரச்சனையும் அதுக்கான தீர்வுகள் நம்ம ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி தான் அந்த 12 ராசிக்காரங்களுக்கும் 12 லக்னக்காரங்களுக்கும் அந்த லக்னத்தை பொறுத்தும் ராசியை பொறுத்தும் கிரகங்களை பொறுத்தும் சில வழிபாடுகள் ஏற்றதாகவும் சில வழிபாடுகள் பாதகமாகவும் அமையும். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இந்த டாப்பிக்கில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னம், அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரங்க, இந்த ராசிக்காரங்க, இந்த லக்னக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் தவிர்க்க வேண்டிய வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதாவது 12 லக்னங்கள் உண்டு. அதில் 11வது ராசி தான் கும்பராசி அப்படிங்கிற ராசி. கும்பம் அப்படிங்கிறது ஒரு மனிதன் வந்து ஒரு பானையை தண்ணியை சேமிக்கிறதுக்காக, தண்ணீர் எடுத்து வர்றதுக்காக கொண்டு போகக்கூடிய ஒரு சேமிப்பு ராசி அப்படின்னு சொல்லலாம். அப்போ சேமிப்பு தன்மை உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும், நல்ல குணங்கள் நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ராசிக்கு வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிகள் பிரியும் போதும் 12 ராசிகளில் பிரிக்கும் போதும் ஒரு ராசி அல்லது ஒரு லக்னத்துக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் தனிமையாக இருக்கும், தீமைகள் செய்யக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது தனியாக வரும். இப்போ இந்த ரெண்டு அடிப்படையில் வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, சில அந்த கிரகங்களுடைய அதிதேவதைகள் நன்மையும் சில கிரகங்களுடைய அதிதேவதைகள் தீமைகளையும் செய்யக்கூடிய ஒரு தன்மைக்குள்ளே வந்துடும். அப்போ எந்த கிரகத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணால் நல்லது அடையும், எந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணால் கெடுதல் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தத்துவம் உண்டு. ஸோ இதை நம்ம முன்னோர்கள் அழகாக இதை உருவாக்கியிருக்காங்க. எப்போதுமே நம்ம உடம்புல சில கிரகங்களுடைய ஆக்டிவேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனுடைய ஒளிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட ரேஷியோவில் வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ எந்த கிரகத்தினுடைய ரேஷியோ வந்து குறையுதோ அப்போ அது நம்ம உடம்புல நோயாகவோ அல்லது வேறு குண பாதிப்புகளாகவோ நமக்கு வந்து தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அப்போ எல்லா கிரகங்களுடைய ஒரு கதிர்களும் சரியான விதத்தில் நமக்கு கிடைக்குது அப்படின்னா நம்ம ஒரு நல்ல நிலையில் வாழ்வோம் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஸோ அந்த அடிப்படையில் தேவையான கதிர்களை நம்ம உடம்புல உள்வாங்கிறதுக்கும் தேவையற்ற, அதாவது அதிகபட்சமான ஒளி அலைகளை நம்ம குறைச்சிக்கிறதுக்கு தான் இந்த வழிபாடுகளை நம்ம சொல்கிறோம். ஸோ இது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட முறையில் மாறும், எல்லா ஜாதகத்துக்கும் ஒரே மாதிரி வராது. நாம் இப்போ சொல்கிறது வந்து பொதுப்படையான விஷயம்தான். அவர்களுடைய சுய ஜாதகப்படி அந்த எந்த கிரகத்தை பிடிச்சி எந்த தெய்வத்தை நம்ம வணங்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. அதை வந்து நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாலோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச உங்கள் ஜோசியர்களை அணுகினீங்கனாவோ அது சொல்லிடுவாங்க, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ பொதுப்படையான விஷயத்தில் கும்பராசிக்கு இது ஒரு 50% மேலே சரியாக தான் இருக்கும், அதனால் நம்ம சொல்கிறோம். ஸோ நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் தரமானது உங்களுக்கு வந்து சிவ வழிபாடு தான். ரொம்ப முக்கியம் வந்துட்டு குலதெய்வ வழிபாடு. எவருடைய குடும்பத்தில் வந்து குலதெய்வ வழிபாடு இல்லையோ அவங்க மட்டும்தான் கும்பம் மற்றும் சிம்ம லக்னத்தில் பிறப்பாங்க. அப்போ உங்களுக்கு வழிபாடு எது ஃபஸ்ட்டு தேவைன்னா கும்ப லக்னத்துக்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அது சரியாயிட்டாலே எல்லா தொந்தரவுகளும் எல்லா தெய்வங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும், எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக நோக்கி இயங்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்போது இதில் குருமார்களுடைய வழிபாடு, குருமார்கள் அப்படின்னா தொழிலை சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்க குருமார்கள் கிடையாது. ஞானத்தை, அதாவது இறைவனை யார் போதிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் குருமார்கள் அப்படின்ற வரிசையின் கீழே வர்றாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது குருமார்களை நிந்திக்கக்கூடாது அப்படிங்கிறது உங்கள் ஜாதக அமைப்புப்படி இருக்குது. அதை நம்ம கண்ணுக்கு அவங்க வந்து ஒரு சாதாரண பிச்சைக்காரங்க மாதிரி தெரிவாங்க. ஆனால் அவங்க மிகப்பெரிய ரிஷியாவோ சித்தர்களாவோ இந்த பூமியில் நடமாடிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே ஒரு எச்சரிக்கையோடு யாரை வந்து என்ன பேசணும் அப்படின்றது தெரிஞ்சு பேசணும். அப்போ குருமார்களை தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் நிந்திச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு தன்மை உங்கள் ராசி லக்ன அமைப்புப்படி நட்சத்திரப்படி உண்டு. அதாவது அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இவங்க வந்து யாரையும் சாதாரணமாக எடுப்பில் பேசிடக்கூடாது, குருமார்களை நிந்திச்சிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி குருமார்களுக்கு தேவையானது செய்யணும். ஒரு வஸ்திரம் எடுத்து கொடுக்கலாம், தாம்பூலம் தட்சிணை கொடுக்கலாம், பழங்கள் கொடுக்கலாம், இது மாதிரி கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிக்கும்போது உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நீங்கள் ஆசைப்பட்டது கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது அம்மன் தெய்வத்தை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அம்மன் தெய்வம் அப்படின்னா மாரியம்மனாக இருக்கலாம், காளியம்மனாக இருக்கலாம், உக்கிரமான பெண் தெய்வமாக இருக்கலாம், அல்லது சாந்தமான பெண் தெய்வமாக இருக்கலாம், அல்லது ஆபரணங்கள் நிறைய அணிஞ்ச தெய்வங்களாக இருக்கலாம், அல்லது ஆபரணமே இல்லாமல் உக்ர கோர ரூபத்தில் ஆயுதங்களை மட்டும் தாங்கி நிற்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கலாம். எந்த ஒரு பெண் தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு, ரொம்ப சிறப்பு. அடுத்து சிவ வழிபாடு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ரொம்ப சூப்பர். உங்களுக்கு பெருமாளுடைய வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் லக்னத்துக்கு அமைப்புப்படி பார்க்கும்போது தொழிலுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப முக்கியம்.
முருகனுடைய வழிபாடு கொஞ்சம் தவிர்த்துக்கணும். முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு, நன்மை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது, பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. உங்கள் லக்ன அமைப்புப்படி நீங்கள் ஒரு 70 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கக்கூடிய தெய்வங்களை மட்டும்தான் வழிபாடு செய்யணும். ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணி போய் வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி தெய்வங்களுடைய மந்திரங்களாக இருக்கட்டும், எது ஒன்றா இருக்கட்டும், வாயால் நீங்கள் வந்து பாடணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இப்போ கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், வேல்மாறல் பதிகம் படிக்கலாம், அதே மாதிரி திருப்பாவை, திருவெம்பாவை, சிவபுராணம் இதெல்லாம் அதிகமாக படிக்கும்போது, குறிப்பாக நீங்கள் பஸ்லேயோ அல்லது ஏதோ ஒன்று ட்ராவலிங்கில் இருக்கும்போது இதை உச்சரிச்சுக்கிட்டே நீங்கள் போகலாம். ரெஸ்ட் டைமில் நீங்கள் அதிகமாக அதை வந்து பாடலாம். நாலாயிரம் தீப பிரபந்தம் படிக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வாயால் உச்சரிக்கும் போது அதுக்குன்னு தனி மகத்துவம் உண்டு. அது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக உங்களுக்கு அது மாறும், உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக அது இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு சந்தனம் வாங்கி கொடுக்கறது, பன்னீர் வாங்கி கொடுக்கறது, இளநீர் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி நீங்கள் அபிஷேகத்துக்குன்னு ஒரு பணம் கட்டுறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. யாக யஜ்ஞங்கள் நெருப்பு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, தீபங்களுக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்துடக்கூடாது. அதே நேரத்தில் இறைவனை குளிர்விக்கக்கூடிய அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், அபிஷேகத்துக்கு பணம் கட்டுறதா இருக்கட்டும், அர்ச்சனைக்கு பணம் கட்டுறதா இருக்கட்டும், இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செய்யும்போது கும்பராசி கும்பலக்கணமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான ஒரு அமைப்பு இருக்கும். இப்போ சொன்னது எல்லாமே சந்திரனுடைய அடிப்படையில் சொன்னது. சந்திரன் திரவ பொருள், சந்திரன் நீர் கிரகம். திரவமான விஷயங்களை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். நெருப்பு, அக்கினி இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் குறைச்சிக்கணும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி கும்பராசி கும்பலக்கணக்காரங்க உங்களுக்கு திருமணம் நடக்கலை, திருமணத்தில் தடை அல்லது லவ் மேரேஜ் அதுக்கு எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் யாக யஜ்ஞங்களுக்கு பணம் கட்டலாம். அதுக்கு அது ஏன்னா 7ஆம் இடம் நெருப்பு வீடாக வருது அப்படிங்கிற பட்சத்தில் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் தனிப்பட்ட முறையில் உண்டு. அது ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகம் தான் அதை சொல்லும். ஸோ இதுதான் கும்பராசி கும்பலக்கணத்துக்கு அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வழிபாடுகள் மேற்கொள்ள வேண்டியது அப்படிங்கிறதும் தவிர்க்க வேண்டிய வழிபாடுகளும் இதுதான். ஸோ இதை பின்பற்றி வெற்றியடைய வாழ்த்துக்கள்.